மனித உணவே தேங்காயும் வாழைப்பழம் தான். இந்த வாழைப்பழம் மட்டும்தான் நம்ம மனிதன் வாழ்வதற்குரிய பழம். தேங்காய் ஒன்று தான் மனிதனால் சாப்பிட முடியும். மற்ற உயிரினங்களுக்கு பருப்பாக எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடும்.
டாக்டர்கிட்ட நம்ம போகணுன்னா கண்டிப்பாக நான்வெஜ் எடுக்கணும், உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் ஏறணும், ஒரு நாளைக்கு 4 முட்டை எடுக்கணும்லாம் சொல்கிறாங்க. ஜிம்முக்கு போகிறவங்களாம் அப்படி தான் சாப்பிட்றாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க படித்த படிப்பு அப்படி, அதனால அப்படி தான் சொல்லுவாங்க. திருவள்ளுவருக்கெல்லாம் நமக்கு விட சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு. அது யார் டாக்டரை சொன்னாலும் சரி, மகான் சொன்னாலும் சரி, நம்ம தான் அவங்கவுங்க தான் முடிவெடுக்கணும். அது சரியா அல்ல சரியில்லையா அப்படின்னு முடிவெடுக்கணும். இப்போ அசைவம் சாப்பிட்றதா இருந்ததுன்னா நமக்கு கோரப்பல்லே கிடையாது. விலங்குகளுக்கெல்லாம் அசைவம் சாப்பிட்ற விலங்குகள்லாம் அந்த இறைச்சியை கிழித்து கோரப்பல்லில் இது பண்ணுது. அப்புறம் அவங்க குடல் சின்ன குடலாம், அதனால் அசைவம் முடியுது. நம்ம குடல் இரைப்பை ரொம்ப பெருசாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். கோரப்பல்லே கிடையாது, கடவாப்பல் தான் இருக்குது. அப்போ தேங்காய் சவைக்க, பழங்களை சவைக்க தான் இறைச்சியை கிழிக்கிறதுக்கு கோரப்பல் கிடையாது. அது ஒரு காரணம். ரெண்டாவது, அப்படி இறைச்சி சிறந்த உணவு, மீன் சிறந்த உணவுனா உயர்ந்த தெய்வத்துக்கு இறைச்சியோ மீனையோ இன்றைக்கி தெய்வ நைவேத்தியம் பண்ணுறாங்களா? சின்ன தெய்வத்துக்கு தான் நைவேத்தியம் பண்ணுறாங்க. பெரிய தெய்வம்னா முருகன், சிவன் அல்ல பெருமாள் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. அப்புறம் இயேசுநாதர், அவருக்கும் கூட திராட்சை பழம் தான் நைவேத்தியம் பண்ணுறாங்க. திராட்சை ரசம் தான் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். முஸ்லீம் மதத்தில் அங்கேயும் பண்ணுற மாதிரி தெரியல, ரெண்டாவது தடவை வச்சுருப்பாங்க நம்ம இந்து மதத்தின மாதிரி. அவங்க பேரிச்சம்பழம் தான் பாத்திகை ஓதுறாங்க. இந்த மாதிரி நம்ம சிந்திக்கும்போது பல வகையிலும் நமக்கு அசைவ உணவு தவறு, பொருந்தாத உணவு.
கோவில்லையுமே நம்ம தேங்காய் பழம் தான் வச்சு சாமிக்கு படைக்கிறாங்க. ஸோ அதோட முக்கியத்துவம் என்ன?
மனித உணவே தேங்காயும் வாழைப்பழம் தான். அப்புறம் வேணும்னா இதர பழங்கள் எடுத்துக்கலாம். அதனுடைய தத்துவத்தை தான் அதை கொடுத்த கடவுள். தேங்காய் பழம் மனிதனாக உண்டு பண்ணலை, இயற்கையாக அது வளருது, இயற்கையாக விளையுது. ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில் தேங்காய் பழத்தை ஃபேக்ட்ரியில் உண்டு பண்ணலை. ஒரு இயற்கையான தாவரம், தென்னை மரம், வாழை மரத்துலேருந்து அது இயற்கையாக பூ பூத்து இயற்கையாக காய்ச்சி இயற்கையாக விளைஞ்சி பிறகு தென்னை மரம் வாழைப்பழம்னு உணவாக மனிதனுக்கு கொடுக்குது. அதில் தேங்காயும் வாழைப்பழம் தான் சிறந்த உணவுன்னு தெரிஞ்சு தான் அதை சாப்பிட்ற முன்னோர்கள் அதை கொடுத்த கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிறகு சாப்பிட்ருக்காங்க. அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் இதுதான். அதில் தேங்காய் சாப்பிடும்போது நமக்கு சிவன் சிவன் சீவன் விட்டு, ஆங்கிலத்தில் விட்டல் போஸு, தமிழில் சீவசக்தி, உயிராற்றல் விட்டு அதுக்கு நிறைய கிடைக்கிது. ஆனால் வேலை செய்கிறதுக்கு சக்தி வேணுமே.
ஃப்ரூட்டோஸ் அது வந்து பழங்கள் சாப்பிடுவோம், வாழைப்பழம் சாப்பிடும்போது நமக்கு ஆற்றல் சக்தி கொடுக்குது. அதனால சிவனுக்கு சிவன், சீவங்கிற சொல்லலாம் சிவன் மாதிரி இருக்கணும். சிவனை கொடுக்குது, சீவனை கொடுக்குது. சீவன்னா உயிராற்றல், விட்டல் போஸ். அப்புறம் வேலை செய்கிறதுக்கு, பேசுகிறதுக்கு, நடமாடுறதுக்கு, நம்ம அன்றாட பணி செய்கிறதுக்கு பழம் செஞ்சால் தான் அந்த இனிப்பு ஃப்ரூட்டோஸ் சாப்பிடும்போது சக்தியும் கிடைக்கிது. அப்போ உயிரும் கிடைக்கிது, பணி செய்கிறதுக்கு சக்தியும் கிடைக்கிது. அதனால சிவசக்தின்னு வச்சாங்க. தேங்காயும் வாழைப்பழம் சேர்த்து வச்சாங்க. ரெண்டும் சேர்த்து தான் நிவேத்தியம் பண்ணுறாங்க. முதல்ல தேங்காய் உடைச்சி நிவேத்தியம் பண்ணிட்டு பழத்தை கிள்ளி நிவேத்தியம் பண்ணுறாரு. இதனுடைய தாத்பரியம் மனித உணவே எப்போதும் கிடைக்கிது. அந்த காலத்து பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய மாமனிதர்கள், மகான்கள்லாம் எப்போமா பசிக்க நேரம் தேங்காய் பழம் சாப்பிட்டு வாழ போய் போய் தான் அப்போல்லாம் மலையில் கிடைக்குது. இப்பவும் சில மலைகளில் தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, கிடைக்கிது, சாப்பிட்ருக்காங்க. பசி வந்தோன்னே சாப்பிட்டுட்டு அந்த ஓடையில் போகிற தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் தவம் இருந்திருக்காங்க. இப்போ நம்ம தவம் இருக்கோமோ இல்லையோ, நம்ம நோய் இல்லாமல் வாழணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்ன மாதிரி நோய் வந்தால் எந்த இதுலேயும் நம்ம சரி பண்ண முடியாது. நம்ம உணவாகிய மனித உணவாகிய தேங்காய், வாழைப்பழம், இதர பழங்கள் பசிக்க பசிக்க சாப்பிட்டா தான் நோய் நம்ம விட்டு அகலும், நோய் இல்லாத நிலைக்கு போக முடியும். அதனுடைய தாத்பரியம் தான் தேங்காய் வாழைப்பழம். வாழைப்பழம் தான் வாழைப்பழம்னு மாதிரி இருக்கணும்.
ஆ.
மற்ற பழத்துக்கு வாழைப்பழம்னு வைக்கலை, மாம்பழம் கொய்யாப்பழம்னு. இந்த வாழைப்பழம் மட்டும்தான் நம்ம மனிதன் வாழ்வதற்குரிய பழம். அந்த வாழைப்பழ தொழிலை மட்டும் எந்த கிருமியும் ஊடுருவாதுன்னு இப்போ அறிவியல் சொன்னதாக நான் செய்தித்தாளில் படிச்சிருக்கிறேன்.
ம்.
மற்ற பழத்தில் கூட கிருமிகள் ஊடுருவதற்கு வாய்ப்பு இருக்குதான். அந்த மாதிரி அதுலேயும் வெளித்தோல் வாழைப்பழத்தையும் உள்தோல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா. நீங்கள் எல்லா வீடியோலேயும் வாழைப்பழம், தேங்காய் இதை பற்றி தான் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறீங்க. இவ்வளோ வெரைட்டி நம்மகிட்ட நிறைய பழங்கள் இருக்குது, நிறைய காய்கறிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் வாழைப்பழத்துக்கும் தேங்காய்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
ரகசியம். அதாவது தேங்காய் வாழைப்பழம்னு சொல்லுவது தான் உயர்வு. வாழைப்பழம் தேங்காய்னு சொல்கிறது ரெண்டாம் தரம். முதல் தரம் தேங்காய் வாழைப்பழம். தேங்காய் வந்து ஒரு பழமொழியே இருக்குது தமிழன்கிட்ட, பிள்ளையை பெற்ற கண்ணீர், தென்னையை பெற்ற இளநீர். பெற்ற பிள்ளை சோறு போடாது, வச்ச பிள்ளைன்னா தென்னம்பிள்ளை, தென்னங்கன்று சோறு போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது காரணம், ஒரு பெண் வந்து இன்னைக்கு கருவுற்றேன்னா கரெக்டாக 10 மாதத்தில் பிரசவம் ஆகிறா. அது மாதிரி தென்னை மரமும் ஒரு இன்னைக்கு ஒரு பாலை பூ பூத்துதுன்னா அது குஞ்சு இது குறும்பை பிடிச்சி நல்லா விளைஞ்ச தேங்காயாகி தண்ணி நிறைஞ்சி தானாக உதிர்றதுக்கும் 10 மாதம் கழிச்சு உதிர்ந்துடுது தென்னை மரத்துலேருந்து கீழே. மனிதா நீ எடுத்து சாப்பிடுன்னு அதான் கொடுக்குது. அப்புறம் தென்னை மரமும் இந்த மாதிரி மனிதனுக்கு நிறைய ஒற்றுமை இருக்குது, அதுதான் சொன்னேன். அப்புறம் தேங்காய் ஒன்று தான் மனிதனால் சாப்பிட முடியும். மற்ற உயிரினங்களுக்கு பருப்பாக எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடும். தேங்காய் ஒரு நெட்டு அப்படியே விழுந்ததுன்னா அதை எந்த ஆயுதமும் இல்லாமல் அந்த நெட்டை கல்லில் போட்டு ரெண்டு கையில் அடி அடின்னு அடித்தா லேசாக கொஞ்சம் அந்த நெட்டு ஓடு கொஞ்சம் தொய்வு கொடுக்கும். உடனே பல் உறுதியாக இருந்தால் பல்லை வச்சே ஆயுதம் இல்லாமலே அந்த நெட்டை உரிச்சிடலாம். ஒரு தேங்காய் எடுத்து ஒரு பாறையில் போட்டால் சிதறும். ஒரு அந்த சிதறியும் மறுபடி பாறையில் போட்டால் சிரட்டை தனியாக, ஓடு தனியாக, பருப்பு தனியாக சிதறும். இந்த மாதிரி எந்த ஆயுதம் இல்லாமல் மனிதன்தான் தேங்காயை, முழு தேங்காயை அப்படியே உடைச்சி சாப்பிடக்கூடிய அறிவும் ஆற்றலும் மனிதனுக்கு தான் இருக்குது. இதனால தான் மனிதனுக்குன்னே படைக்கப்பட்ட ஒரே ஒப்பற்ற உணவு தெங்கம்பழம். அது தமிழன் பழம்தான் சொல்லியிருக்கான், தெங்கம்பழம் தான். வெள்ளைக்காரங்க தான் தேங்காய், அப்புறம் பின்னால் தேங்காயின்னு மருவிட்டுது. அதனால் தெங்கம்பழம் இது. அப்புறம் குடிக்க தண்ணி அதெல்லாம் இருக்குது. மற்ற வாழைப்பழம் இதர பழங்கள்லாம் தண்ணி மறைமுகமாக இருக்கும். இது உடைச்ச உடனே தாகத்தை தணிக்கிறதுக்கு தண்ணி, உடனே தேங்காய் சாப்பிட்றோம். அப்புறம் எந்த கிருமியும் அந்த தேங்காய் இதில் செல்லுக்குள்ளே நுழையாது, அப்புறம் இந்த குஷனுக்குள்ளே நாருக்குள்ளே நுழையாது, அப்புறம் சிரட்டைக்குள்ளே நுழையாது, அப்புறம் பருப்புக்கு போகாது. எந்த கிருமியுமே அதை அண்டுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் பல வகையிலையும். அப்புறம் இன்றைக்கி பிறந்த குழந்தைக்கே தாய்ப்பால் இல்லை அப்படின்னா தேங்காய் பால் கொடுக்கலாம். அருமையான உணவு. பிறந்த குழந்தைக்கே தேங்காய் பால் கொடுத்து வளர்த்துடலாம் 6 மாதம். அப்புறம் கனிஞ்ச பழம் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி பிறந்த குழந்தைக்கு வாழைப்பழம் கொடுத்தா செத்து போயிடும், எந்த பழம் கொடுத்தாலும் செத்து போயிடும். தேங்காய் பாலை தவிர எந்த உணவை கொடுத்தாலும், இயற்கை உணவு கொடுத்தாலும் செத்து போயிடும். இப்போ சமையல் உணவு கொடுத்தாலும் இன்றைக்கி பிறந்த குழந்தையும் செத்து போயிடும். 6 மாதம் கழித்து தான் பருப்பு சோறு ஊட்டுவாங்க. இதனால் பல காரணத்தில், இயற்கையான பல காரணங்களில் தான் தேங்காய் முதல் தரமான மனித உணவு, மனிதனுக்குன்னே இயற்கை படைக்கப்பட்ட உணவு. ரெண்டாவது வாழைப்பழம். தேங்காயும் பருவம் முழுவதும் கிடைக்கிது, வாழைப்பழமும் பருவம் முழுவதும் கிடைக்கிது. ரெண்டாவது தென்னை மரமும் நேராக இருக்குது. காலால் அது வேறையோ தண்ணீரோ உணவோ சத்தையோ எடுத்து அந்த தண்டில் அப்படியே வடிகட்டி வடிகட்டி மேலே கொடுக்குது. வாழை மரமும் அதே மாதிரி வேர்லேருந்து எடுத்து வடிகட்டி அந்த தண்டு வடிகட்டி வடிகட்டி மேலே வாழைத்தாறு வாழைப்பழம்னு கொடுக்குது. அதனால் தேங்காய் மிகச்சிறந்த உணவு. அதனால தமிழன் அது மனிதனுக்கு ஒப்பிட்டான். முதல்ல சொன்ன மாதிரி பெற்ற பிள்ளை சோறு போடாது, வச்ச பிள்ளை சோறு போடும். பிள்ளையை பெற்றா கண்ணீர், தென்னையை பெற்றா இளநீர்.
தென்னங்கன்றுக்கு தென்னம்பிள்ளைன்னு தமிழன் பேர் வச்சான், தென்னங்கன்றுக்குன்னு வைக்கலை. இப்படி 3 காரணம் சொன்னேன். அதனால் அதுவும் தமிழ்நாட்டில் தான் பெரும்பாலும் தேங்காய் விளையுது. தமிழ்நாடு, மலையாளம், தென்னிந்தியாவில் தான் விளையுது. ஆந்திராலையும் விளையுது, கர்நாடகாலையும் விளையுது. வடக்க குளிர் பிரதேசத்தில் அது விளையாது, சமசீதோஷ்ண பிரதேசத்தில் விளையும். அதனால இன்றைக்கி கடவுளுக்கு தேங்காயை நிவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் பழத்தை நிவேத்தியம் பண்ணுற காரணமும் அதை வச்சு தான் வந்தது. இதாம்மா.
சரிங்க, சரிங்க. தேங்காயோட ரகசியத்தை ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க.
இல்லைன்னா இன்னொன்று ஒன்று சொல்லுமா, அதிலே கீழே விழுந்தாலும் சிதையாது, சேக் ப்ரூஃப். தண்ணிக்குள்ளே விழுந்தால் போனடா அங்கே சொன்ன ஞாபகம் இருக்குது.
ம்.
தண்ணிக்குள்ளே விழுந்தால் அந்த தேங்காய் கெடாது.
அப்பா!
மற்ற பழம்னா தண்ணிக்குள்ளே விழுந்தால் அழுகிடும், கீழே விழுந்தாலும் அப்படியே சிதறிடும், நசுங்கிடும்.
ம். ம்.
தெங்கம்பழம் ஒன்று தான் கீழே விழுந்தால் தண்ணி விழுந்தாலும் கெடாது. Water proof and shake proof தெங்கம்பழத்தும் இருக்குது.
ரொம்ப அற்புதமான, என்ன சொல்றது, மனிதனுக்கே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி படைக்கப்பட்டிருக்க ஒரு உயிர் மாரி இருக்கு அந்த தேங்கான்றது. ரொம்ப அழகா சொன்னார் ஐயா அத பத்தி. நம்ம எல்லாரும் தேங்காய் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்.